எல்லோரும் ஒரு சேர கைவிட்டு விட்டாலும், இல்லை எனச் சொல்லி கை கழுவி விட்டாலும், என் பிஞ்சு கைகள் உன் கைப்பற்றும், கடைசி வரை உன்னை காப்பாற்றும். நான் தருவதை நீ பெறுவதில்தான் உன் வாழ்க்கை அடங்கியுள்ளது. உன்னை நம்பி நான் இல்லை, என்னை நம்பி இந்த உலகம் இருக்கிறது. எதை இழந்தாலும் நீ என்னை மட்டும் இழக்காதே. எதை மறந்தாலும் நீ என்னை மட்டும் மறக்காதே. உலகத்துக்கே வழிகாட்டுபவள் நான், உன் வம்சத்திற்கா வழிகாட்ட மாட்டேன்? இல்லை என்று சொல்ல ஆயிரம் பேர் உண்டு. அத்தனை இல்லைகளையும் உண்டு எனச் சொல்ல என்னை விட்டால் உனக்கு யாரும் இல்லை. முடியாது என்று முடங்கி விடாதே. எதுவும் கிடையாது என்று முடிவு செய்யாதே. என்னை நம்பு, என்னால் முடியும். பிறகு உன்னை நம்பு, உன் வாழ்க்கை விடியும். நீ நினைப்பதை விட உனக்கு நான் அதிகம் செய்கிறேன். நீ என்னை நினைப்பதை விட நான் உன்னை அதிகம் நினைக்கிறேன். நீ எப்போதாவது இதையெல்லாம் நினைத்து பார்க்கிறாயா? நீ உன் குடும்பத்தை மட்டுமே நினைக்கிறாய். நீ பெற நினைக்கும் போது நான் தர மறுப்பது ஏதோ ஒரு நன்மைக்காக. நான் தர மறுப்பதை நீ தவறாக நினைப்பது யாருடைய நன்மைக்காக? நான் செய்யும் அனைத்துமே உன்னுடைய நன்மைக்காக. எதிர்பார்ப்போடு வந்து நீ ஏமாற்றம் அடைந்தாலும், பரிதவிப்போடு துயரத்தில் நீ இருக்கும்போது உன் பக்கத்தில் நான் இருப்பேன். உன் கண்ணீர் நான் துடைப்பேன். துணையின்றி துயரோடு தனியாக என் பீடம் தவிப்போடு வந்தாலும், தாழாத சோகத்தில் விழி கலங்கி நின்றாலும் உன்னோடு நான் வருவேன். அதை மட்டும் மறவாதே. எல்லோரும் ஒரு சேர கைவிட்டு விட்டாலும், இல்லை எனச் சொல்லி கை கழுவி விட்டாலும், என் பிஞ்சு கைகள் உன் கைப்பற்றும், கடைசி வரை உன்னை காப்பாற்றும்.
ஆனந்த ஸ்வரூபத்தில் லயித்து மயங்கி நின்றேனே பாலாம்பிகே ஸ்ரீ பாலாம்பிகே. அமிர்த கடலின் கருணை வடிவே என் அன்னையே பாலாம்பிகே ஸ்ரீ பாலாம்பிகே. தேடி கண்டு உன்னில் திளைத்தே போனேனே பாலாம்பிகே ஸ்ரீ பாலாம்பிகே. யான் காணும் பொருளெல்லாம் நீயாக தெரிந்தாயே பாலாம்பிகே ஸ்ரீ பாலாம்பிகே.
புராண தேவியே உன் புகழ் பாட அருள்வாய் பாலாம்பிகே ஸ்ரீ பாலாம்பிகே. பாசாங்குசம் கொண்டவளே துன்பம் தீர்க்க வருபவளே பாலாம்பிகே ஸ்ரீ பாலாம்பிகே.
வட திருவானைக்கா என வழங்கும் அருள்மிகு ஸ்ரீ பாலா திரிபுரசுந்தரி சமஸ்தானம் ஸ்ரீமத் ஔஷத லலிதா மகா திரிபுரசுந்தரி விஸ்வரூப மூலிகை திருமேனியாக தாயும் சேயுமாக பாலா திரிபுரசுந்தரி தனி ஆலயம் கொண்டுள்ள இத்திருத்தலத்தின் மகிமைகளையும் இத்திருத்தலத்தின் வரலாறு மற்றும் இத்திருத்தலத்தில் எழுந்துள்ள திருமூர்த்தங்கள் மற்றும் நவராத்திரி திருத்தலமாக கொண்டாடப்படுகின்ற இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளை வேறு ஒரு பதிவில் மிக சிறப்பாகவும் விரிவாகவும் காண்போம். எங்கும் இன்பங்கள் நிறையட்டும். ஓம் ஜெய் மா பாலா.